பிரதமர் மோடி நமக்கு சாதாரணமாலாம் வெற்றி பெற வேணாம், 400 இடங்களுக்கும் மேல வெற்றி பெற்று பெரும்பான்மையோட அவர் ஆட்சி அமைப்பதுதான் நமக்கு வேணும்னு பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவிச்சிருக்காரு.
இன்னைக்கு முதல் கேள்வியை பொறுத்தவரை எதற்காக மோடி வர வேண்டும் நம் அனைவருக்கும் தெரியும். 10 ஆண்டு காலம் நம்முடைய ஆட்சி எல்லோரும் பார்த்திருக்கின்றார்கள், நீங்களே அதற்கு ஒரு சாட்சி. ஏழை மக்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாய பெருமக்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உலக நாடுகள் மத்தியில் வேகமாக வளரக்கூடிய ஒரு நாடாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட 8% வளர்ச்சியில் இருக்கிறோம் தொடர்ந்து. அடுத்த 25 ஆண்டுகள் ஒரு அற்புதமான ஒரு நாட்டை நாம் பார்க்க இருக்கின்றோம், ஒரு இளமையான நாட்டை பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக 2047 பிரதமருடைய கனவு வளர்ந்த பாரதமாக மாற வேண்டும் என்று. வளர்ந்த பாரதமாக மாற வேண்டும் என்றால் நம் அனைவருக்கும் கூட தெரியும், ஒரு பெரும்பான்மையான அரசு அமைய வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இந்த இந்தி கூட்டணியை போல இங்கொன்னு அங்கொன்னுமா சிதறி கிடக்கிறாங்க. இவர்களை வைத்து 2004 14 வரை இந்த நாடு எவ்வளவு கஷ்டப்பட்டதை மறுபடியும் நம்ம காண்பிக்க வேண்டும் என்று இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நமக்கு மோடி வேண்டும். அதுவும் மோடி நமக்கு சாதாரணமாக வேண்டாம், 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வலிமையாக வேண்டும். அதே நேரத்தில் மோடி அவர்கள் வலிமையாக வந்து அமரும் பொழுது உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி Annamalai யும் கூட கோயம்புத்தூரிலே வெற்றி பெற வேண்டும் என்பது உங்களுடைய வேள்வியாக இருக்கிறது. அதற்காக எல்லோருக்கும் கூட இந்த நேரத்தில் நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரர்களே, நம்முடைய கனவு கோயம்புத்தூர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.